துணி வந்து கல்லில் உட்காந்து தேய்க்குது. அது அவ்வளோ கஷ்டப்படுதான். இது பண்ணுதான், புருஷன் ஒன்று கேட்குறான், மாமனார் ஒரு கேட்குறாரு, இவருக்கு வந்து தோசை பிடிக்கும், இவருக்கு சப்பாத்தி பிடிக்கும், இதுக்கு ஒரு மாவு அதுக்கு ஒரு மாவு, இவருக்கு சட்னி பிடிக்கும், அவருக்கு சாம்பார் பிடிக்கும், அதுக்கு ஒரு இது இதுக்கு ஒரு இது. இப்படி கஷ்டப்படுதான். கடைசி அந்த பெண்ணுக்கு வந்து அந்த ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று திடீர்னு இப்படி இப்படிங்கிறா. உடனே அவளுக்கு ஞாபகம் வந்துடுது, நான் பயங்கரமாக ஆடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறான். அதே தான் நம்ம தலைவர், திடீர் தலைவர் ஒருத்தர் எமர்ஜி இருக்கார்ல, அவரும் ஒரு படம் எடுத்தார்ல, இலுமினாட்டி ஷர்ட்லாம் போட்டு. அதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு பெண்ணை கொண்டாந்து டவுசரை மாட்டி விட்டு ஃபுட்பால் ஆடு என்ன, அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியம்னு சொல்லிட்டு அது அந்த ஒரு கோல் போடும்போது மொத்த உலகமே அவங்க காலடியில் விழுந்த மாதிரி. என்ன இந்த மெடலுக்கெல்லாம் பின்னாடி அலைய விட்றாங்கல்ல, மெடல் வாங்கி என்ன பிரயோஜனங்கிறது என்ன நமக்கு தெரியும், இந்த மெடல்லாம் காமிச்சா தெரியும். என்ன வாங்கும்போது உசுரை கொடுத்து அவ்வளோ பிபி வந்து 500 400க்கெலாம் போய் டச் பண்ணிட்டு வருவோம். இன்றைக்கி ஞாபகமே வர மாட்டேங்குது எது எந்த கருமத்தை எங்கே வாங்கணும்ட்டு, அவ்வளோ குப்பையாட்டம் கிடக்குது. சரியா? அப்போ எதுக்கு பின்னாடி ஓட விட்றாங்க? அது பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபேமிலியோடைய சிஸ்டமை கொலாப்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து கிறிஸ்தவ நாடுகளில் எங்கே ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணப்படுது? ரஷ்யாவில். இந்த நான் சொன்னேன்ல, இந்த ஈஸ்டர்ன் தௌஹீதியன் இது இருக்குது அப்படின்ட்டு, எத்தியோப்பியன் சர்ச்சு.